வணக்கம், இது மதிமுகம் செய்திகள். இன்றைய முக்கிய நிகழ்வுகளை பார்ப்பதற்கு முன்பாக தலைப்பு செய்திகளை பார்க்கலாம். கொடநாடு கொலை கொள்ளை வழக்கு விசாரணை ஜூன் 28ஆம் தேதிக்கு ஒத்திவைப்பு. இந்தியாவில் எந்த பாகுபாடும் இல்லை, முஸ்லிம்களின் உரிமை குறித்த கேள்விக்கு மோடி பதில். அரசு கலை கல்லூரிகளில் சேர மாணவர்கள் அதிக ஆர்வம், அமைச்சர் பொன்முடி பேட்டி. இந்தியாவில் நடப்பது கொள்கை யுத்தம், காங்கிரஸ் முன்னாள் தலைவர் ராகுல் காந்தி பேச்சு. புதிய நாடாளுமன்ற கட்டிட திறப்பு விழாவிற்கு குடியரசுத் தலைவருக்கு அழைப்பு விடுக்கவில்லை, தகவல் அறியும் உரிமை சட்டத்தின் கீழ் குடியரசுத் தலைவர் மாளிகை பதில். கொடநாடு கொலை கொள்ளை வழக்கு விசாரணை மீண்டும் ஜூன் 28ஆம் தேதிக்கு ஒத்திவைக்கப்பட்டது. கொடநாடு எஸ்டேட் கொலை கொள்ளை விவகாரம் தொடர்பான வழக்கு உதகை நீதிமன்றத்தில் நடந்து வருகிறது. கடந்த ஏப்ரல் மாதம் இந்த வழக்கின் விசாரணை இன்று நடைபெறும் என ஒத்திவைக்கப்பட்ட நிலையில் உதகை மாவட்ட அமர்வு நீதிமன்றத்தில் விசாரிக்கப்பட்டது. அப்போது விசாரணைக்காக வெளிமாநிலம் செல்வதாக கூறி சிபிசிஐடி இந்த வழக்கில் மேலும் அவகாசம் வேண்டும் என கோரியது. இதனை விசாரித்த நீதிபதி மீண்டும் இந்த வழக்கின் விசாரணையை வரும் ஜூன் 28ஆம் தேதிக்கு ஒத்திவைத்துள்ளார். கடந்த 2017ஆம் ஆண்டு நீலகிரி மாவட்டம் கோத்தகிரி அருகே உள்ள கொடநாட்டில் மறைந்த முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதாவிற்கு சொந்தமான எஸ்டேட் பங்களாவில் நடைபெற்ற கொலை கொள்ளை சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. இந்த வழக்கானது முதலில் போலீசார் விசாரணை நடத்தி வந்த நிலையில் வழக்கு சிபிசிஐடி வசம் மாற்றப்பட்டு விசாரிக்கப்பட்டு வருகிறது. இந்நிலையில் இன்று விசாரணைக்கு வந்த இந்த வழக்கு மீண்டும் ஒத்திவைக்கப்பட்டு உத்தரவிடப்பட்டுள்ளது. இந்தியா அமெரிக்கா இடையேயான உறவில் புதிய அத்தியாயம் பிறந்திருப்பதாக பிரதமர் மோடி தெரிவித்துள்ளார். அமெரிக்க நாடாளுமன்ற கூட்டு கூட்டத்தில் உரையாற்றிய பிரதமர் மோடி, இந்தியாவின் முக்கிய நட்பு நாடாக அமெரிக்கா மாறி உள்ளதாகவும், விண்வெளி, கடல், அறிவியல், வர்த்தகம், விவசாயம், நிதி, கலை, செயற்கை நுண்ணறிவு என பல்வேறு துறைகளில் இரு நாடுகளும் இணைந்து செயல்படுவதாகவும் கூறினார். பயங்கரவாதம் மனித குலத்தின் எதிரி என தெரிவித்த பிரதமர் அதனை ஊக்குவிக்கும் சக்திகளை முறியடிக்க வேண்டும் என்று வலியுறுத்தினார். இந்தியாவின் பொருளாதாரம் உலக அளவில் 5வது இடத்திற்கு உயர்ந்து உள்ளதாகவும் விரைவில் 3வது இடத்தை எட்டி பிடிக்கும் என்றும் அவர் தெரிவித்தார். இந்தியாவில் ஜாதி மத பாகுபாடு இல்லை என்றும் ஜனநாயகம் மற்றும் மனித உரிமைகளை தமது அரசு பாதுகாப்பதாகவும் பிரதமர் கூறினார். இதனைத் தொடர்ந்து வெள்ளை மாளிகையில் பிரதமர் மோடிக்கு இரவு அளிக்கப்பட்ட அரசு விருந்து நிகழ்ச்சியில் இரு நாடுகளின் முக்கிய தலைவர்களும் பங்கேற்றனர்.
அரசு கலை அறிவியல் கல்லூரிகளில் 20% மாணவர் சேர்க்கையை அதிகரித்துக் கொள்ளலாம் என அமைச்சர் பொன்முடி தெரிவித்துள்ளார். தமிழகத்தில் அரசு கலை அறிவியல் கல்லூரிகளில் சேர ஜூன் 30ஆம் தேதி வரை விண்ணப்பிக்கலாம் என்று உயர் கல்வித்துறை அமைச்சர் பொன்முடி தெரிவித்துள்ளார். சென்னையில் செய்தியாளர் சந்திப்பில் பேசிய அமைச்சர், அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரிகளில் சேர்வதற்கு 2,40,000 மாணவர்கள் விண்ணப்பித்துள்ளனர். 77,984 மாணவர்கள் அரசு கலை கல்லூரிகளில் சேர்ந்துள்ளனர். அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரிகளில் 20% மாணவர் சேர்க்கையை அதிகரித்துக் கொள்ளலாம் என்றும், அரசு உதவி பெறும் கல்லூரிகளில் 15% மாணவர் சேர்க்கையை அதிகரித்துக் கொள்ளலாம் என்றும் தெரிவித்துள்ளார். புதிய நாடாளுமன்ற கட்டிட திறப்பு விழாவிற்கு திரௌபதி முர்முவிற்கு அழைப்பு விடுக்கவில்லை என குடியரசுத் தலைவர் மாளிகை தெரிவித்துள்ளது. புதிய நாடாளுமன்றத்தை பிரதமர் மோடி கடந்த மே மாதம் திறந்து வைத்தார். இது தொடர்பாக திரிணாமுல் காங்கிரஸ் கட்சியின் செய்தி தொடர்பாளர் சாகேத் கோகலே தகவல் அறியும் உரிமை சட்டத்தின் கீழ் கேட்கப்பட்ட கேள்விக்கு குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்முவுக்கு மக்களவைத் தலைவர் ஓம் பிர்லா, பிரதமர் மோடி உள்ளிட்ட யாரும் அழைப்பு விடுக்கவில்லை என குடியரசுத் தலைவர் மாளிகை பதிலளித்துள்ளது. இந்தியாவில் நடப்பது கொள்கை யுத்தம் என காங்கிரஸ் முன்னாள் தலைவர் ராகுல் காந்தி தெரிவித்துள்ளார். பீகார் மாநிலம் பாட்னாவில் முதலமைச்சர் நிதிஷ்குமார் தலைமையில் எதிர்க்கட்சிகள் கூட்டம் நடைபெற உள்ளது. மக்களவைத் தேர்தலில் பாஜகவை தோற்கடிக்க வலுவான கூட்டணி அமைக்க எதிர்க்கட்சிகள் தீவிர முயற்சி செய்து வருகின்றனர். எதிர்க்கட்சிகள் கூட்டத்தில் பங்கேற்கும் முன் பாட்னாவில் காங்கிரஸ் அலுவலகத்தில் ராகுல் காந்தி தொண்டர்கள் மத்தியில் பேசினார். அப்போது பேசிய அவர், பாஜகவில் இந்தியாவில் இரண்டு வகையான எண்ண ஓட்டங்கள் இப்போது இருக்கின்றன. பாஜக நாட்டையும் நாட்டு மக்களையும் பிரிக்கும் வகையில் செயல்பட்டு வருகிறது என்றும், காங்கிரஸ் நாட்டையும் நாட்டு மக்களையும் ஒற்றுமைப்படுத்தும் பணியை மேற்கொண்டு வருகிறது எனவும் கூறியுள்ளார். மேலும் வெறுப்புணர்ச்சியை வெறுப்புணர்ச்சியால் வெல்ல முடியாது, வெறுப்புணர்ச்சியை அன்பால் தான் வெல்ல முடியும் என்று அவர் தெரிவித்துள்ளார். மக்களவை தேர்தல் குறித்து முக்கிய ஆலோசனை கூட்டம் பீகார் முதலமைச்சர் நிதிஷ்குமார் தலைமையில் நடைபெற்று வருகிறது. மக்களவை தேர்தல் குறித்து முக்கிய ஆலோசனை நடத்துவதற்காக நிதிஷ்குமார் எதிர்க்கட்சி தலைவர்களின் கூட்டத்தை பாட்னாவில் இன்று கூட்டியுள்ளார். பாட்னாவில் உள்ள அவரது இல்லத்தில் நடைபெறுகிற இந்த கூட்டம் அரசியல் அரங்கில் பெரும் எதிர்பார்ப்புகளை ஏற்படுத்தியுள்ளது. இந்த நிலையில் பாட்னாவில் நடைபெறும் எதிர்க்கட்சி தலைவர்கள் ஆலோசனை கூட்டத்தில் பங்கேற்பதற்காக தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின், காங்கிரஸ் தேசிய தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே, காங்கிரஸ் பொதுச் செயலாளர் KC Venugopal, Congress முன்னாள் MP ராகுல் காந்தி ஆகியோர் விமானம் மூலம் தற்போது பாட்னா சென்றடைந்துள்ளனர். இதில் 20 கட்சிகளின் தலைவர்கள் கலந்து கொள்வார்கள் என எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த கூட்டத்தில் மக்களவை தேர்தல் தொடர்பாக முக்கிய முடிவு எடுப்பதுடன் தீர்மானமும் நிறைவேற்றப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது. ஒடிசா ரயில் விபத்து நிகழ்ந்து 20 நாட்கள் ஆன நிலையில் ரயில்வே நிர்வாகம் 5 உயர் அதிகாரிகளை பணியிடை மாற்றம் செய்துள்ளது.
பாலசோர் அருகே உள்ள பாகா நாகா பஜாரில் கடந்த 2ஆம் தேதி சென்னை நோக்கி வந்த கோரமண்டல் விரைவு ரயில் உள்ளிட்ட 3 ரயில்கள் ஒன்றுடன் ஒன்று மோதி நேரிட்ட விபத்தில் 291 பேர் பலியாகியுள்ளனர். இந்த விபத்தின் பின்னணியில் நாசவேலை இருந்திருக்கலாம் என்ற சந்தேகம் எழுந்துள்ள நிலையில் ரயில்வே வாரியத்தின் பரிந்துரையின் பேரில் சிபிஐ வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். இதையடுத்து 20 நாட்களுக்கு பின்னர் 5 உயர் அதிகாரிகள் பணியிடை மாற்றம் செய்ய ரயில்வே நிர்வாகம் உத்தரவிட்டுள்ளது. இது குறித்து கருத்து தெரிவித்த ரயில்வே செய்தி தொடர்பாளர் அமிதாப் சர்மா, 5 உயர்மட்ட ரயில்வே அதிகாரிகள் பணியிடை மாற்றம் செய்தது வழக்கமான ஒன்றுதான் என்று குறிப்பிட்டுள்ளார். அதிமுக முன்னாள் அமைச்சர் CV Shanmugam மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். அதிமுக முன்னாள் அமைச்சரும் எம்பியுமான CV Shanmugam மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். இதய சிகிச்சை தொடர்பாக சென்னையில் உள்ள அப்போலோ மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். CV சண்முகத்துக்கு விரிவான மருத்துவ சிகிச்சை வழங்கப்பட்டு வருவதாக மருத்துவமனை தரப்பில் தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் அவரது உடல்நிலையை மருத்துவ குழுவினர் தொடர்ந்து கண்காணித்து வருகின்றனர். தனது மேல் படிப்பை தொடர ஜாதி சான்றிதழ் கிடைக்காததால் விஷமருந்திய மாணவி சிகிச்சை பலனின்றி உயிரிழந்த சம்பவம் அப்பகுதியில் பெரும் பரபரப்பையும் சோகத்தையும் ஏற்படுத்தியுள்ளது. திருவண்ணாமலை அடுத்த எடப்பாளையம் பகுதியில் வசிக்கும் ராஜேஸ்வரி என்ற மாணவி 12ஆம் வகுப்பை முடித்ததைத் தொடர்ந்து கல்லூரியில் பயில திருவண்ணாமலை அரசு கலை கல்லூரி உள்ளிட்ட பல்வேறு கல்லூரிகளில் சேர முயற்சித்தும் ஜாதி சான்றிதழ் இல்லாததால் எந்த கல்லூரியிலும் சேர இயலவில்லை. இதனால் மன உளைச்சல் ஏற்பட்ட மாணவி ராஜேஸ்வரி கடந்த 17ஆம் தேதி பூச்சி மருந்து குடித்து தற்கொலைக்கு முயற்சி செய்து உயிருக்கு ஆபத்தான நிலையில் திருவண்ணாமலை அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதித்தனர். அங்கு சிகிச்சை பலனின்றி மாணவி பரிதாபமாக உயிரிழந்தார். இதனால் ஆத்திரமடைந்த குடும்பத்தினர் உடனடியாக தமிழக அரசு தங்களுக்கும் தங்களது பிள்ளைகளுக்கும் ஜாதி சான்றிதழ் வழங்க வேண்டும் என வலியுறுத்தி இறந்த மாணவியின் உறவினர்கள் மற்றும் கிராம மக்கள் மருத்துவ கல்லூரி மருத்துவமனை வளாகத்திலேயே கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. இச்சம்பவம் அப்பகுதி மக்களிடையே பெரும் பரபரப்பையும் சோகத்தையும் ஏற்படுத்தியுள்ளது. கரூர் மாவட்டத்தில் குவாரி மற்றும் கிரஷர் தொழிலை நிறுத்தி வைப்பதாக தனியார் கல்குவாரி உரிமையாளர்கள் மாவட்ட ஆட்சியரை சந்தித்து மனு அளித்தனர். கரூர் மாவட்ட குவாரி மற்றும் கிரஷர் சங்கத்தை சேர்ந்த 100க்கும் மேற்பட்ட உரிமையாளர்கள் மாவட்ட ஆட்சியர் பிரபு சங்கரை நேரில் சந்தித்து புகார் மனு ஒன்றை அளித்தனர். அந்த மனுவில் கரூர் மாவட்டத்தில் இயங்கி வரும் குவாரி மற்றும் கிரஷர் தொழில் சார்ந்த தனியார் கல்குவாரியில் சில சமூக விரோதிகள் பணம் பறிக்கும் நோக்கத்தில் பொய்யான புகார்களை அளித்து இடையூறு ஏற்படுத்தியும், மேலும் புவியியல் மற்றும் சுரங்கத்துறை இயக்குனர் எந்தவித முன்னறிவிப்பும் இன்றி வெளி மாவட்ட அதிகாரிகளை கொண்டு ஆய்வில் ஈடுபட்டு அபராதம் விதித்து தொழிலை முடக்கும் எண்ணத்தோடு நடவடிக்கை மேற்கொண்டு வருகின்றனர். எனவே குவாரி மற்றும் கிரஷர் தொழிலை நிறுத்தி வைப்பதாக அந்த மனுவில் குறிப்பிட்டுள்ளனர். மயிலாடுதுறையில் தில்லையாடி வள்ளியம்மை நினைவு மண்டபம் புனரமைப்பு பணிகள் தொடங்கப்பட உள்ள நிலையில் தமிழ் வளர்ச்சி மற்றும் செய்தித்துறை அமைச்சர் மு.பெ. சாமிநாதன் ஆய்வு மேற்கொண்டார்.
மயிலாடுதுறை மாவட்டம் தரங்கம்பாடி தாலுகா தில்லையாடியில் தில்லையாடி வள்ளியம்மை நினைவு மண்டபம் 89.54 லட்சம் ரூபாய் செலவில் மிக விரைவில் நினைவக கட்டிட புனரமைப்பு பணிகள் தொடங்கப்பட உள்ளது. இந்நிலையில் தமிழ் வளர்ச்சி மற்றும் செய்தித்துறை அமைச்சர் மு.பெ. சாமிநாதன் தில்லையாடி வள்ளியம்மை நினைவு மண்டபத்தில் ஆய்வு மேற்கொண்டார். தில்லையாடி வள்ளியம்மை திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செய்த அமைச்சருக்கு அப்பகுதி மக்கள் தில்லையாடி அருணாச்சல கவிராயர் தியாகி வள்ளியம்மை வாழ்க்கை வரலாறு புத்தகங்களை பரிசாக வழங்கினர். கரூரில் மீண்டும் வருமான வரித்துறை அதிகாரிகள் சீல் வைத்த இடங்களில் மத்திய துணை ராணுவ படை வீரர்கள் பாதுகாப்புடன் சோதனையை தொடங்கியுள்ளனர். கரூர் மாநகராட்சிக்கு உட்பட்ட கோதை நகர் பகுதியில் அமைந்துள்ள அன்னை அபார்ட்மெண்ட் என்ற அடுக்குமாடி குடியிருப்பில் அமைந்துள்ள சக்தி மெஸ் உணவக உரிமையாளர் கார்த்தி மற்றும் அதிபன் ரமேஷ் ஆகிய இருவரின் வீடுகளில் சோதனை தொடங்கியுள்ளது. ஏற்கனவே சீல் வைக்கப்பட்ட இடங்களில் இங்கு 5 வாகனங்களில் வந்த 15க்கும் மேற்பட்ட அதிகாரிகள், 20க்கும் மேற்பட்ட துப்பாக்கி ஏந்திய மத்திய துணை ராணுவ படை வீரர்கள் பாதுகாப்புடன் சோதனையை தொடங்கியுள்ளனர். தர்மபுரி மாவட்டம் பெண்ணாகரம் அருகே நெடுஞ்சாலை ஓரத்தில் 200 மரக்கன்றுகள் நடும் நிகழ்ச்சியை மாவட்ட ஆட்சியர் சாந்தி துவங்கி வைத்தார். tamilnadu முழுவதும் நெடுஞ்சாலைத்துறை சார்பில் சாலை ஓரங்களில் 5 லட்சம் மரக்கன்றுகள் நடும் திட்டம் தொடங்கப்பட்டுள்ளது. இந்த திட்டத்தின் கீழ் தர்மபுரி கோட்டத்திற்கு உட்பட்ட சாலை ஓரங்களில் 12,000 மரக்கன்றுகள் நட இலக்கு நிர்ணயிக்கப்பட்டு இதுவரை 750 மரக்கன்றுகள் நடப்பட்டுள்ளன. அதன் ஒரு பகுதியாக ஒகேனக்கல், பெண்ணாகரம், தர்மபுரி, திருப்பத்தூர் சாலையில் நெடுஞ்சாலைத்துறை சார்பில் ஆதனூர் கிராமம் நெடுஞ்சாலை ஓரத்தில் 200 மரக்கன்றுகள் நடும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் மாவட்ட ஆட்சியர் சாந்தி கலந்து கொண்டு மரக்கன்றுகள் நட்டு தொடங்கி வைத்தார். இந்நிகழ்ச்சியில் பெண்ணாகரம் வட்டாட்சியர் ஷவுக் அலி, வட்டார வளர்ச்சி அலுவலர் கல்பனா, நெடுஞ்சாலைத்துறை கோட்ட பொறியாளர் நாகராஜி, உதவி கோட்ட பொறியாளர், இளநிலை பொறியாளர் உள்ளிட்ட அலுவலர்கள் மற்றும் சாலை பணியாளர்கள் பங்கேற்றனர். அரியலூர் மாவட்டத்தில் மதுபான கடையில் கொள்ளையடிக்க முயன்ற மூவரை காவல்துறையினர் கைது செய்தனர். அரியலூர் மாவட்டம் செந்துறை அருகே உள்ள ஆனந்தவாடி கிராம பகுதிகளில் காவல்துறையினர் இரவு நேர சோதனை பணியில் ஈடுபட்டிருந்த போது சந்தேகத்திற்கு இடமாக நின்ற காரை சோதனை செய்ததில் காரில் இருந்த 5 மர்ம நபர்களிடம் விசாரணை மேற்கொண்டனர். அதில் அவர்கள் ஆனந்தவாடி மதுபான கடையை கொள்ளையடிக்க திட்டமிட்டிருந்தது தெரிய வந்தது. இதனைத் தொடர்ந்து ரமேஷ், வெள்ளையன் மற்றும் நவீன்குமார் ஆகிய 3 பேர் மீது வழக்கு பதிவு செய்து காவல்துறையினர் சிறையில் அடைத்தனர். கொடைக்கானல் பெருமாள் மலை அருகே குப்பை கழிவுகளை அகற்ற கோரி வனத்துறையினருக்கு அப்பகுதி மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானல் அடுக்கம் பகுதியை சேர்ந்த கிராமங்களில் சேகரிக்கப்படும் குப்பை கழிவுகள் அனைத்தும் வனத்தை ஒட்டி உள்ள பகுதிகளில் கொட்டப்பட்டு வருகிறது. வனப்பகுதியை ஒட்டி இந்த குப்பைகள் கொட்டப்படுவதால் வனவிலங்குகள் இந்த குப்பைகளை உண்ணும் நிலை ஏற்பட்டுள்ளது. இதில் பிளாஸ்டிக் கழிவுகளை வனவிலங்குகள் உண்பதால் உயிரிழக்கும் அபாயமும் ஏற்பட்டுள்ளது. எனவே வனத்துறையும் அடுக்கம் கிராம பஞ்சாயத்து நிர்வாகமும் இந்த குப்பை கிடங்கை வேறு இடத்திற்கு மாற்ற வேண்டும் அல்லது பாதுகாப்பு வேலிகள் அமைத்து வனவிலங்குகள் இந்த குப்பை கிடங்கு பகுதிக்குள் நுழையாமல் தடுக்க வேண்டும் என அப்பகுதி மக்கள் மற்றும் சமூக ஆர்வலர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். அரியலூர் மாவட்டத்தில் மணல் மூட்டை ஏற்றி வந்த இருசக்கர வாகனத்தை காவல்துறையினர் பறிமுதல் செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். அரியலூர் மாவட்டம் ஏலாக்குறிச்சி பகுதியில் இருசக்கர வாகனத்தின் மூலம் மணல் கடத்தப்படுவதை தடுப்பதற்காக கிராம நிர்வாக அலுவலர் அருண் கார்த்திக் ஆய்வில் ஈடுபட்டிருந்தார். அப்பொழுது அதே பகுதியை சேர்ந்த சனல் முருகன், பிரபாகரன், மகேந்திரன் ஆகிய மூவரும் இருசக்கர வாகனத்தில் தலா 3 மணல் மூட்டைகள் எடுத்து வந்ததை கண்ட கிராம நிர்வாக அலுவலர் இருசக்கர வாகனத்தை பறிமுதல் செய்து திருமானூர் காவல் நிலையத்தில் ஒப்படைத்தார். இது குறித்து கிராம நிர்வாக அலுவலர் கொடுத்த புகாரின் பேரில் காவல்துறையினர் 3 பேர் மீதும் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். திருவாரூர் மாவட்டம் மன்னார்குடி இரட்டைப்புலி ரோட்டில் அமைந்துள்ள ஸ்வர்ண பைரவர் கோவிலில் ஸ்வர்ண வராகி அம்மன் சன்னதியில் 5ஆம் நாள் ஆஷாட நவராத்திரி விழா விமர்சையாக நடைபெறுகிறது. இதனையொட்டி வளர்பிறை பஞ்சமியை முன்னிட்டு கணபதி ஹோம பூஜையுடன் தொடங்கி ஸ்தபன கும்ப கலச யாகசாலை பூஜை, பூர்ணாகதி தீபாராதனை நடைபெற்றது. தொடர்ந்து ஸ்வர்ண வராகி அம்மனுக்கு மஞ்சள், பால், தயிர், குங்குமம், சந்தனம், வாசனை திரவியம் பொருட்களால் அபிஷேகம் செய்து தேங்காய் பூவினால் சிறப்பு அலங்காரம் தீபாராதனை நடைபெற்றது. இவ்விழாவில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். பக்ரீத் பண்டிகையை முன்னிட்டு புதுக்கோட்டை ஆட்டு சந்தையில் 1.5 கோடி முதல் 2 கோடி வரை ஆடுகள் விற்பனை வர்த்தகம் நடைபெற்று வருகிறது. வருகின்ற 29ஆம் தேதி பக்ரீத் பண்டிகையை முன்னிட்டு புதுக்கோட்டை வெள்ளிக்கிழமை நடைபெறும் ஆட்டு சந்தையில் புதுக்கோட்டை, தஞ்சாவூர், பேராவூரணி, பட்டுக்கோட்டை உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் இருந்து விற்பனைக்காக செம்மறி ஆடு, வெள்ளாடு என பல்வேறு வகையான ஆடுகள் விற்பனைக்காக குவிந்து வருகிறது. மேலும் ஆட்டு சந்தையில் ஒரு ஆட்டின் விலை 10,000-இல் இருந்து 20,000 வரை விற்பனையாகி வருகிறது. மேலும் பக்ரீத் பண்டிகையை முன்னிட்டு நடைபெறும் ஆட்டு சந்தையில் ஆடுகளை வாங்குவதற்காக வியாபாரிகளும் பல்வேறு இடங்களில் இருந்து ஆடுகளை விற்பனை செய்வதற்காக விவசாயிகளும் குவிந்து வருவதால் ஆட்டு சந்தையில் கூட்டம் அலைமோதி வருகிறது. இந்த ஆட்டு சந்தையில் 1.5 கோடி முதல் 2 கோடி ரூபாய் வரை வர்த்தகம் நடைபெறும் என வியாபாரிகள் தெரிவிக்கின்றனர். சென்னையில் 22 கேரட் ஆபரண தங்கத்தின் விலை சவரனுக்கு 320 ரூபாய் குறைந்து 43,560 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது.
தங்கத்தின் விலையில் அவ்வப்போது ஏற்ற இறக்கம் காணப்பட்டு வரும் நிலையில் தங்கத்தின் விலையானது சற்று குறைந்து உள்ளது. அதன்படி சென்னையில் 22 கேரட் ஆபரண தங்கத்தின் விலை கிராமிற்கு 40 ரூபாய் குறைந்து 5445 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. மேலும் சவரனுக்கு 360 ரூபாய் குறைந்து 45,560 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. அதேபோல் வெள்ளியின் விலையும் கிராமுக்கு 1 ரூபாய் குறைந்து 1 கிராம் வெள்ளியின் விலை 74 ரூபாய்க்கும் 1 கிலோ வெள்ளியின் விலை 74,000 ரூபாய்க்கும் விற்பனை செய்யப்படுகிறது. டைட்டானிக் சுற்றுலாவிற்கு நீர்மூழ்கி கப்பலில் சென்ற 5 பேர் இறந்துவிட்டதாக அமெரிக்க பாதுகாப்பு அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். டைட்டன் என்ற நீர்மூழ்கி கப்பலில் பிரிட்டிஷ் நாட்டவரான ஹமிஷ் ஹார்டிங், பாகிஸ்தானை சேர்ந்த ஷாஜ்தா தாவூத் மற்றும் அவரது மகன் சுலேமான், ஓசோன் கேட் நிறுவன தலைமை நிர்வாக அதிகாரியான பைலட் ஸ்டாக்டன் ரஷ் மற்றும் பிரெஞ்சு ஆய்வாளர் மற்றும் நிபுணரான பால் ஹென்றி நர்கோலெட் ஆகியோர் ஜூன் 18 இதில் பயணத்தை தொடங்கினர். இந்த டைட்டன் என்ற நீர்மூழ்கி கப்பல் கடந்த 18ஆம் தேதி பயணத்தை தொடங்கி 1 மணி நேரம் 45 நிமிடங்களில் தனது தொடர்பு துண்டிக்கப்பட்டுள்ளது. இதனை அடுத்து அவர்கள் 5 பேரையும் தேடும் பணியில் அமெரிக்க கடலோர காவல் படை தீவிரமாக ஈடுபட்டு வந்த நிலையில் கடலுக்கடியில் நீர்மூழ்கி கப்பலின் சில நொறுங்கிய பாகங்கள் கண்டுபிடிக்கப்பட்டதை அடுத்து டைட்டன் நீர்மூழ்கி கப்பல் ஒரு பெரிய வெடிப்புக்கு உள்ளாகி டைட்டனில் பயணம் செய்த 5 பேரும் இறந்துவிட்டதாக அமெரிக்க பாதுகாப்பு அதிகாரியின் அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்தியாவில் சிறுபான்மையினரின் உரிமைகளை பாதுகாக்கவில்லை என்றால் ஒரு கட்டத்தில் இந்தியா பிரிந்து செல்வதற்கான வாய்ப்பு அதிகம் உள்ளதாக அமெரிக்க முன்னாள் அதிபர் பராக் ஒபாமா கூறியுள்ளார். இந்திய பிரதமர் மோடி அமெரிக்காவில் அரசு முறை சுற்றுப்பயணம் மேற்கொண்டு வரும் நிலையில் பராக் ஒபாமா இந்த கருத்தை தெரிவித்துள்ளார். அமெரிக்காவின் பிரபல தனியார் தொலைக்காட்சி ஒன்றிற்கு பேட்டி அளித்த அவர், மேற்கத்திய நாடுகளை கவலை அடைய செய்துள்ள சர்வாதிகாரத்தை நோக்கி பிரதமர் மோடி நகர்ந்துள்ளார். இந்தியா என்ற பெரிய இந்து நாட்டில் வரும் இஸ்லாமியர்களின் பாதுகாப்பை உறுதி செய்யுமாறு மோடியிடம் அதிபர் ஜோ பைடன் வலியுறுத்த வேண்டும் என்று அவர் கூறினார். மேலும் இந்தியாவில் இஸ்லாமியர்கள் உள்ளிட்ட சிறுபான்மையினரின் உரிமைகளை பாதுகாக்காவிட்டால் ஒரு கட்டத்தில் இந்தியா சுக்கு நூறாக உடைவதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் உள்ளதாகவும் அவர் தெரிவித்தார். மீண்டும் தலைப்பு செய்திகள். கொடநாடு கொலை கொள்ளை வழக்கு விசாரணை ஜூன் 28ஆம் தேதிக்கு ஒத்திவைப்பு. இந்தியாவில் எந்த பாகுபாடும் இல்லை, முஸ்லிம்களின் உரிமை குறித்த கேள்விக்கு மோடி பதில். அரசு கலை கல்லூரிகளில் சேர மாணவர்கள் அதிக ஆர்வம், அமைச்சர் பொன்முடி பேட்டி.
இந்தியாவில் நடப்பது கொள்கை யுத்தம். காங்கிரஸ் முன்னாள் தலைவர் ராகுல் காந்தி பேச்சு. புதிய நாடாளுமன்ற கட்டிட திறப்பு விழாவிற்கு குடியரசுத் தலைவருக்கு அழைப்பு விடுக்கவில்லை. தகவல் அறியும் உரிமை சட்டத்தின் கீழ் குடியரசுத் தலைவர் மாளிகை பதில். இத்துடன் செய்திகள் நிறைவடைந்தன. மீண்டும் செய்திகள் இரவு 8 மணிக்கு. மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள MadhimugamPrime YouTube தளத்தில் இணைந்திருங்கள்.